ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம ரித்திகாவுக்கு மோனிகா கால் பண்ணுறாங்க. ரித்திகா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மோனிகா கேட்குறாங்க, என்ன மோனிகா சொல்லு, வேறு ஏதாவது விஷயம் வீட்டில் கண்டுபிடிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மோனிகா சொல்கிறாங்க, இல்லை ரித்திகா, நான் உனக்கு ஒரு பெரிய போஸ்டிங் தரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு ரித்திகா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன மோனிகா சொல்கிற, எனக்கு போயிட்டு பெரிய போஸ்டிங் தரப்போறியா, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, இங்கே பார் ரித்திகா, நான் வந்து என்னோட கம்பெனியில் உனக்கு எம்டி போஸ்டிங் தரேன். எப்படியாவது நம்பர் 2வாக இருக்கிற என்னோட கம்பெனியை நம்பர் 1க்கு கொண்டு வரது உன்னோட கையில தான் இருக்குது, நீ நினச்சா மட்டும்தான் இதெல்லாம் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்கிறாங்க, என்ன மோனிகா திடீர்னு எனக்கு எம்டி போஸ்டிங்லாம் தரேன்னு சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் இதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, நீ அதெல்லாம் பார்க்காத, நீ வந்து இந்திராணிக்கு மேலே வரணும் தானே ஆசைப்படுற, அதுக்கு உனக்கு கிடச்சிருக்க பெரிய சான்ஸ் இது, நீ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரித்திகா வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ மோனிகா சொல்கிறாங்க, சரி நீ ரொம்ப யோசிக்கிற போல, நான் வந்து வேற ஆளை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, வேணாம் வேணாம் மோனிகா, அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க, எனக்கு இது ஒரு பெரிய சான்ஸ், இந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நான் உன்னோட கம்பெனியில் இருந்துக்கிட்டு இந்திராணியை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் யோசிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மோனிகா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ மோனிகா சொல்கிறாங்க, அப்படி வா வலிக்கு, உன்னைய வச்சு தாண்டி நான் இந்திராணி குடும்பத்தையே நான் அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, ரித்திகா நீ வந்து அந்த வீட்டில் என்ன நடக்குது, இந்திராணி வந்து என்னெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிறத நோட் பண்ணி என்கிட்ட சொன்னால் மட்டும் போதும், அடுத்தது என்ன பண்ணலான்றத நானே யோசிச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க. ரித்திகாவும் சரி நான் நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை வச்சிடுறாங்க. ரித்திகாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்க, ஒரு பக்கம் வீட்டில் எப்படி சொல்கிறதுன்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, கபிலன் எனக்கு ஒரு கம்பெனியில் எம்டி போஸ்டிங் கிடச்சிருக்கு, நான் நாளையிலேருந்து ஜாபுக்கு ஜாயின் பண்ண போகிறேன், அதுக்காக நான் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், கொஞ்சம் என்னைய ஷாப்பிங்க்கு கூட்டிகிட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலனும் சரி வா ரித்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு ரித்திகா வந்து புடவையெல்லாம் எடுத்துடுறாங்க. அப்போ கபிலன் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ரித்திகாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது நம்ம மோனிகா வந்து இந்திராணிக்கு கால் பண்ணி வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இந்திராணி, நான் இப்போ ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்கேன் தெரியுமா, உங்கள் வீட்டில் இருக்காளே ரித்திகா, அவளை என்னோட கம்பெனிக்கு எம்டி ஆக்கியிருக்கேன், அவளும் நாளைக்கு வந்து என்னோட கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்க போறா, இதை கேட்டதுமே உனக்கு தலையே சுத்துமே அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து இந்திராணியை பயங்கரமாக வெறுப்பேற்றுறாங்க. இந்திராணியை மோனிகாவோட பேச்சு கேட்டுட்டு, இங்கே பாரு மோனிகா, நீ என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு என் குடும்பத்தை பக்கமே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, இங்கே பாரு இந்திராணி, நான் வந்து ரித்திகாவை வச்சு நம்பர் 2ல இருக்கிற என்னோட கம்பெனியை நம்பர் 1க்கு கொண்டு வரதான் போகிறேன், அதை நீயும் பார்க்க தான் போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இந்திராணிக்கு சமூகம் வந்து ஃபோனை கீழே தூக்கி போட்டுறாங்க.
அப்போ உதயபெருமாள் வராரு. உதயபெருமாள் வந்து இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இந்திராணி ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க, உன்னை நான் இவ்வளோ கோவமாக பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இல்லை சித்தப்பா, இந்த ரித்திகா ஏன் இப்படி பண்ணுறானே எனக்கு ஒன்றுமே புரியல, போய் போய் அந்த மோனிகா கம்பெனிக்கு போயிட்டு எம்டியாக ஜாயின் பண்ண போறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உதயபெருமாள் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன் ரித்திகா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் வந்து அவள் கம்பெனிக்கு போகவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, ஆமாம் சித்தப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் அவள் கேட்குற மாதிரிலாம் கிடையவே கிடையாது, இந்த வீட்டில் எல்லாமே எனக்கு எதிராக தான் நடந்துட்டு இருக்காங்க. அப்போது ரித்திகாவை என்ன சொல்கிறது, ரித்திகாவை நம்ம இதை பண்ணாத அப்படின்னு சொன்னால் அதுதான் அவள் பண்ணுவா, அதனால நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, என்ன நடக்குது நம்மளும் பொறுமையாக காத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்திராணி உதயபெருமாள் கிட்ட சொல்கிறாங்க. உதயபெருமாள் இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, இந்திராணி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க உனக்கு எதிராக யார் இருந்தாலும் சரி, நான் மட்டும் உனக்கு எதிராக எதுவுமே செய்ய மாட்டேன், எப்போவுமே நான் உனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பேன், நீ எதுக்கும் கவலைப்படாமல் இரு அப்படிங்கிற மாதிரி இந்திராணிக்கு தைரியம் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே சோஃபாவில் போய் உட்காடுறாங்க. அப்போது ரித்திகா வந்து எல்லாத்தையும் வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு புடவையெல்லாம் கொண்டுட்டு ஹாலில் ஹாயாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ரவியோட ஒய்ஃப் உட்காந்துருப்பாங்க. ரவியோட ஒய்ஃப் வந்து ரித்திகாவை பார்த்துட்டு என்ன நீ ஷாப்பிங்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்லுவாங்க இந்திராணியை பார்த்துட்டு, ஆமாப்பா நான் வந்து ஷாப்பிங் தான் போயிட்டு வரேன், ஏன்னா எனக்கு பெரிய கம்பெனியில் எம்டி போஸ்டிங் கிடச்சிருக்கல்ல, அதனால நான் நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறாங்க. நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க. ஆ தாராளமாக பாரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அப்போ இந்திராணி வந்து ரித்திகா பண்ணுறதெல்லாம் பார்த்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. ரித்திகா இந்திராணியை வெறுப்பேற்றுறதுக்காக ரவியோட ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு எனக்கு வந்து எவ்வளோ பெரிய எம்டி போஸ்டிங் கிடச்சிருக்கு தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் என்னோட டேலண்ட்டை பார்த்து தான் இந்த போஸ்டிங்கே எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்திராணியை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. அப்போ உதயபெருமாள் சொல்கிறாங்க, ரித்திகா அப்படிங்கிற மாதிரி கத்த, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, வேணா சித்தப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவள் என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ரவியோட ஒய்ஃப் கிட்ட இருந்து அந்த புடவையெல்லாம் வாங்கிட்டு ரித்திகா வந்து மேலே போயிடுறாங்க. செல்வராணி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன், இதுதான் நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போட்டு போகிற புடவை அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டிட்டு இருக்காங்க. அப்போ செல்வராணி சொல்கிறாங்க, சரி ரித்திகா நீ எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் அதிர்ச்சி ஆகக்கூடாது, நான் வந்து மோனிகாவோட கம்பெனியில் தான் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்வராணிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன ரித்திகா இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு தான் தெரியும்ல மோனிகாக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் ஆகவே ஆகாது, அப்படி இருந்து நீ எதுக்காக அவ கூட போய் சேர்ந்து கம்பெனியில் ஜாயின் பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட ரித்திகா சொல்கிறாங்க, அத்தை எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது, நான் நம்ம கம்பெனிக்கு போனேன், நம்ம கம்பெனிக்கு போன இடத்துல எனக்கு கிடைச்ச மரியாதையை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, இதுக்கப்புறம் எதுக்கு நான் வெயிட் பண்ணணும், எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து செல்வராணி கிட்ட சொல்கிறாங்க. செல்வராணி சொல்கிறாங்க, இது மொத்தம் இந்திராணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், உன்னை இந்த வீட்டிலே இருக்க வைக்க மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், கீழே அவங்க முன்னாடி தான் நான் பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ செல்வராணி சொல்கிறாங்க, ரித்திகா அந்த மோனிகா ரொம்பவே மோசமானவ, நீ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நான் அந்த மோனிகா கூட வேலை பார்த்து கண்டிப்பாக இந்திராணியை டவுன் ஆக்க தான் போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திராணி தானே என்னமோ பெருசாக இந்த கம்பெனியை மேனேஜ் பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சீனை போட்டுட்ருக்கா, அவளுக்கு மேலே நான் முன்னுக்கு வந்து இந்த ரித்திகா யார் அப்படிங்கிறத காட்ட தான் போகிறேன், அதையும் நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ செல்வராணி மனசில் நினைக்கிறாங்க, இவன் அந்த மோனிகாவை பற்றி தெரியாமல் அவ கூட போயிட்டு கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறாளா, இனி என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போதோ அப்படிங்கிற மாதிரி செல்வராணி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீ அந்த கம்பெனிக்கு போகாத அப்படின்னு சொன்னாலும் இந்த ரித்திகா வந்து கேட்க மாட்டான், அதனால நம்ம எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி சொல்கிறாங்க. இங்கே பாரு ரித்திகா, உனக்கு அந்த கம்பெனியில் தான் எம்டியாக போகணுன்னு இருந்துச்சுன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது, இருந்தாலும் நீ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ரித்திகா ரூம்குள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் யோசிக்கிறாங்க, என்னது இது, அந்த மோனிகா என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அந்த மோனிகாக்கு போயிட்டு எல்லாருமே இப்படி பயப்படுறாங்க, அப்போனா அந்த மோனிகாவை வச்சு தான் நம்ம இந்திராணியை கீழே கொண்டு வரணும், வேற வழி இல்லை, நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மனசில் நினைக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம அயலிக்கு தெரிய வருது. ரித்திகா கிட்ட கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு அயலி யோசிச்சுட்டு இருக்க ஒரு கட்டத்துக்கு மேலே அயலிக்கு சமூகம் வந்து ரித்திகா கிட்ட கேட்குறாங்க, ரித்திகா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, போய் போய் அந்த மோனிகாவோட கம்பெனிக்கா எம்டியா போவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்லுவாங்க, ஐலி இதெல்லாம் நீ கேட்கணும்னு அவசியமே கிடையாது, உனக்கு என்ன, நான் எந்த கம்பெனிக்கு போனால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து ஐலியே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்போ சிவா சொல்கிறாங்க, விட ஐலி, அவள் போயிட்டு அந்த கம்பெனிலாம் அசிங்கப்பட்டு திரும்ப வரட்டும், அப்போ தான் அவளுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, பேசுங்க பேசுங்க எல்லாரும் நல்லா பேசுங்க, அந்த கம்பெனிக்கு போயிட்டு நான் பண்ணுற வேலையில் அந்த கம்பெனியை நம்பர் 1க்கு கொண்டு வருவேன், அப்போ தெரியும் இந்த ரித்திகா யார் என்னன்னு, இந்த ரித்திகாவை எல்லாரும் லேஸ்பட்ட ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களே பாருங்க, நான் பார்க்குற வேலையில் எல்லாருமே மிரண்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து ரொம்ப காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இவளுக்கு பதவி ஆசை வந்துடுச்சு, அதனால போகிற இடத்துல அசிங்கப்பட்டு தான் வரப்போறா, நீங்கள் வேணால் நல்லா பாருங்க சீனியர் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த மோனிகா வந்து ரித்திகாவை வச்சு இந்திராணியை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இப்போ ரித்திகாவை எம்டி பதவியில் உட்கார வைக்க போகிறாங்க. இந்த ரித்திகா என்னன்னா அந்த மோனிகாவை பற்றி தெரியாமல் அந்த கம்பெனிக்கு எம்டியாக போகிறாங்க. கடைசியில் பாருங்களேன், ஏதாவது பிரச்சனையில் மாட்டிட்டு முழிக்கும் போது கண்டிப்பாக ரித்திகாவுக்கு உதவுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. சம மொக்க தான் வாங்கிட்டு வெளியில் வர போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.